வணக்கம். தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை காலமான நிலையில் நேரில் அஞ்சலி செலுத்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் நடிகர் விஜயகாந்தின் உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு விஜயகாந்த் மனைவி பிரேமலதா கோரிக்கை வைத்த நிலையில் பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு தமிழக அரசு தற்போது மறுப்பு தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் இத்தகைய செயல் தற்போது தேமுதிக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இந்த நிலையில் தேமுதிக கட்சி அலுவலகத்தில் நாளை மாலை 4:45 மணிக்கு விஜயகாந்த் உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முழுவதும் நடிகர் விஜயகாந்தின் உடல் கட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். நாளை மாலை 4:35 மணிக்கு தேமுதிக கட்சி அலுவலகத்தின் முன்புறம் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக தேமுதிக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தற்போது அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழும் காட்சி உறைய வைக்கிறது. சினிமாவிலும் பொது வாழ்விலும் தனி இடத்தை பிடித்து கேப்டனாக கொண்டாடப்பட்டு வருகிறார். இவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். அது மட்டுமில்லாமல் அரசு மரியாதையுடன் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என கூறியுள்ளார். இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin விஜயகாந்தை பற்றி ஒரு உருக்கமான பதிவை பகிர்ந்துள்ளார். அதில் அன்பிற்கினிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்த செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரான அவர் திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர். நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக என அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர். குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் மீது என்றென்றும் தனி பாசம் கொண்டவர். தனது திருமணம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்வுகளை தலைவர் கலைஞர் தலைமையில் நடத்திய தமிழ் உணர்வாளரான நண்பர் விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது தலைவர் கலைஞர் அவர்களின் கலையுலக பொன் விழாவை பாராட்டி திரையுலகின் சார்பில் மாபெரும் விழா எடுத்து தங்க பேனாவை பரிசாக அளித்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் உடல் நலன் குன்றி இருந்தபோது நேரில் வந்து உடல் நலன் விசாரித்து சென்றதுடன் தலைவர் கலைஞர் மறைந்த போது வெளிநாட்டில் இருந்த நண்பர் விஜயகாந்த் அவர்கள் கண்ணீர் மல்க காணொலி அனுப்பி தன் இரங்கலை தெரிவித்ததையும், வெளிநாட்டில் இருந்து திரும்பியதும் விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவில் நேராக சென்னை கடற்கரையில் உள்ள தலைவர் கலைஞரின் ஓய்விடம் சென்று தன் வணக்கத்தை செலுத்தியதையும் எவரும் மறக்க முடியாது. அவருடனான நட்பு எந்த காலத்திலும் எத்தகைய அரசியல் சூழலிலும் மாறவே இல்லை. நண்பர் விஜயகாந்த் உடல் நலன் குன்றி இருந்த நிலையில் 2 முறை நேரில் சென்று சந்தித்து அவர் விரைந்து நலம் பெற விரும்பினேன். இயற்கை இரக்கமின்றி என் நண்பரின் வாழ்வை எடுத்துக்கொண்டது. கேப்டன் என தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் அன்பு நண்பர் விஜயகாந்த் அவர்களின் மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரையுலகிற்கும் பேரிழப்பாகும். இந்த மிக துயரமான சூழலில் என்னை நானே தேற்றிக்கொண்டு சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினருக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என முதலமைச்சர் mk Stalin ஒரு உருக்கமான பதிவை வெளியிட்டுள்ளார்.